Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமில் போடுற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் மிக எளிமையான முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது சைடு எஃபெக்ட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் ஒரு முறை போடும்போதே உங்களோட முகம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இது வந்து வெயிலில் போய் முகம் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். அதை வந்து நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் முகத்தில் ஏற்படுகின்ற சுருக்கங்கள், கரும்புள்ளி, கருவளையம் எல்லாம் நீக்குது. உங்கள் முகமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து இதில் பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பீட்ரூட் அளவே நம்மளுக்கு போதுமானது. அதை தோலை சீவிட்டு நம்ம இப்போ பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட் வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியும் நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஒரு முறை போட்டாலே உங்களுக்கு நல்ல உங்கள் முகமே பிரைட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் இந்த பீட்ரூட், ஒரு பீட்ரூட், அதாவது ஸ்மால் சைஸ் பீட்ரூட் ஒன்று போதும். அதை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது இதில் எடுத்துருக்கிறது வந்து தக்காளி தான் எடுத்திருக்கோம். அதாவது மீடியம் சைஸ் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த தக்காளி கூட நம்மளோட முகத்தை வந்து சீக்கிரமே பிரைட் ஆக்கிறதுக்கும் நம்மளோட முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, கருவளையம் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ இந்த தக்காளியை நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அந்த தக்காளியையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதாவது நம்மளோட முகம் வந்து சீக்கிரமே நல்லா பளிச்சுன்னு ஆகணும். ஏதாவது ஃபங்க்ஷன் போகணுன்னா நம்ம இந்த தக்காளி இது மாதிரி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு உடனே உங்களோட முகத்தை வந்து பிரைட் ஆக்கிரும். இப்போ அடுத்தது வந்து நம்ம இதில் எடுத்துக்கிறது கற்றாழை தான். ஒரு சின்ன லீஃப் எடுத்திருக்கோம். அந்த தோள்களெல்லாம் எடுத்துட்டு அது உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை உங்ககிட்ட கற்றாழை லீஃப் இல்லைன்னா உங்ககிட்ட கற்றாழை ஜெல் இருந்தால் அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஜெல்லெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது எல்லாமே இயற்கையான முறையில் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதனால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த சாறு மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த சக்கையை எடுத்துடலாம். நம்மளுக்கு இந்த சாறு மட்டும் நம்மளுக்கு போதுமானது. இப்போ பாருங்கள், ஒரு சில்வர் பாத்திரம் நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்மளுக்கு இந்த சாறு கிடச்சிருக்கு. அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, முக சுருக்கம் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது.
இப்போ இதில் அடுத்தது நம்ம போடுறது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து போடும்போது உங்களோட முகத்தை நல்லா சைனிங்காக சாஃப்டாகவும் சீக்கிரம் அந்த முகத்தில் இருக்கிற அந்த சுருக்கத்தெல்லாம் உடனே நீக்கிறதுக்கும் மங்கு தழும்பு எல்லாமே நீக்க இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதை நம்ம கட்டியே இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு நிமிஷம் வச்சாலே இது வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். இது ஒரு கொதி வரும்போதே இது வந்து பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சூடாக இருக்கிறது கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு, நம்மளுக்கு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இந்த க்ரீம் போதும். இதை எடுத்திருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ இதோட இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைப்படும் போது இதை எடுத்துகிட்டு இதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறாங்களோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இது ஃபிஃப்டீன் டேஸும் உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், வெளியே வைக்க வேண்டாம். இப்போ நம்ம இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டுக்கலாம். இந்த தயிருமே உங்களோட முகத்தை வந்து நல்ல ஒரு பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு, உங்களோட முகம் வந்து நல்லா சைனிங்காக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அந்த சுருக்கத்தெல்லாம் உடனே உங்களுக்கு நீக்குது. ஒரு பத்து வயது குறைந்தது போல் உங்கள் தோற்றம் ஏற்படும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நம்மளுக்கு ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ கைகள்லையும் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் தேவைப்படுறதை கொஞ்சமாக எடுத்துகிட்டு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணி விட்ருங்க. முகம் ஃபுல்லாக போட்டுட்டு கழுத்து, பின் கழுத்து எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வீக்லி த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், அப்ளை பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டோம். இப்போ நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, நல்ல பிரைட்டாகவும் இருக்குது, அந்த சுருக்கங்களே இருக்காது. இந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த க்ரீமை நீங்கள் ஒரு முறை அப்ளை பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் ஒரு முறை போட்டாலே உடனே உங்களோட முகம் நல்ல ஒரு சிவப்பழகு பெறும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.